சேச்சாக்கு பார்த்து பார்த்து அவருக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்து பார்த்து எல்லாத்தையும் அவங்க வந்து அவருக்கு ஏதாவது இஷ்டம் இல்லைன்னா அதை பண்ணவே மாட்டாங்க. வருஷப்பிறப்பு அன்னைக்கு காலையில் அம்மா எல்லாருக்கும் எல்லாம் லைனாக எல்லாரையும் குளிப்பாட்டி ட்ரெஸ் பண்ணி ஒரு சந்தனம் போட்டு விட்டுருந்தாங்க. என்ன மலையாளத்துக்கார பசங்க மாதிரி சந்தனம் அப்படின்னு சொன்னாருன்னு நினைக்கிறேன். உடனே எல்லாருக்கும் அதை அழிச்சு விட்டுட்டாங்க. அந்த மாதிரி அவங்க வந்து சேச்சானா அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
Because she just loves him so much. எல்லாரையுமே she is very அவங்க என்ன சொல்றது, அன்போடைய மறு உருவம் சொல்லலாம் அம்மா. வீட்டை வந்து she used to manage. அதனால தான் எம்ஜிஆரால் அவருடைய வேலையை நல்லா நிம்மதியாக பார்த்துக்க முடிஞ்சுது. Because வேற எந்த ப்ராப்ளமும் அவருக்கு போய் சேராது. Because operation பண்ண வேண்டி வந்தது அமெரிக்காவில் இருக்கும்போது. இவருக்கு உடம்பு சரியா இல்லாமல் அங்கே போயிருக்கும்போது அவரை அம்மாவை கூட்டிகிட்டு போகும்போது அப்படி அழுதாரு. ஃபீல் பண்ணி, ஐ மீன் எப்படி இருக்க போகிறோங்கிற மாதிரி, ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதாரு. அதனால அவர்
Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். ஜானகி அம்மா நீங்காத நினைவுகள் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பாரத ரத்னா புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் மற்றும் ஜானகி அம்மா அவங்களுடைய செல்ல மகள், வளர்ப்பு மகள் டாக்டர் லதா ராஜேந்திரன் இன்னைக்கு நம்ம ஸ்டூடியோக்கு வருகை தந்திருக்காங்க. இவங்க எம்ஜிஆர் ஜானகி கலை கல்லூரியோட தாளாளர். அதோடு மட்டுமல்ல, ராமாவரம் தோட்டத்துல இருக்கிற காது கேளாதோர் மற்றும் வாய் பேச முடியாதோர் பள்ளியை ரொம்ப சிறப்பா நிர்வகிச்சிட்டு இருக்காங்க. அது எம்ஜிஆர் மற்றும் ஜானகி அம்மாவுடைய கனவும் கூட, அதை சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஜானகி அம்மா நீங்காத நினைவுகள் பகுதிக்கு ஒரு அற்புதமான நேர்காணல் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. அவங்கள நாம வரவேற்போம். வணக்கம் மேடம். நீங்க வந்து சின்ன வயசுல இருந்தே ராமாவரம் தோட்டத்துல எம்ஜிஆர் அவர்கள் மற்றும் ஜானகி அம்மாவோடையே தான் நீங்க வளர்ந்துருக்கீங்க. அவங்களோட அரவணைப்புல வளர்ந்துருக்கீங்க. இப்ப ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே அப்படின்ட்டு உங்களோட நினைவுகளை பின்னோக்கி எடுத்துட்டு போனா சட்டுன்னு உங்களுக்கு என்னெல்லாம் ஞாபகத்துக்கு வருது, எங்களோட பகிர்ந்துக்கோங்க.
அம்மான்னு சொன்னாலே அன்போட what you call பிரதிபலிப்பு தான் அவங்க. நாங்கள் சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்து, ஸ்கூல் இப்போ ஃபஸ்ட்டு இப்போ எல்கேஜியில் சேர்க்கும்போது கொஞ்ச நாழி தானே ஸ்கூல் இருக்கும். டில் 11 o'clock அந்த மாதிரி 11 மணி வரைக்கும் தான் ஸ்கூல் இருக்கும். அதுக்காக ஸ்கூலில் வந்து வெயிட் பண்ணி திருப்பி கூட்டிகிட்டு போவாங்க என்ன.
அப்புறம்
அவங்க அவ்ளோ பிஸி பர்சனா இருக்கும் பொழுதும் அவ்ளோ டைம் உங்களுக்காக கொடுத்துருக்காங்க.
ஆமா. ஆமா. நெறைய குழந்தைங்க இருந்தாங்க வீட்ல. எல்லாரையும் அப்படிதான் பார்த்துப்பாங்க. அவங்க இப்போ ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி காலையில எழுந்து நாங்க வர்றதுக்கு முன்னாடியே காலையில எல்லாரும் ஒரு 6 மணிக்கு எல்லாரையும் எழுப்பி விடுவாங்க. பட் அதுக்கு முன்னாடியே அம்மா வந்து குளிச்சு, ட்ரெஸ் பண்ணி ரெடியா இருப்பாங்க. எம்ஜிஆருக்கு சேச்சாக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் அவங்க ரெடி பண்ணி வைப்பாங்க. அதே மாதிரி எல்லா எல்லா பசங்களுக்கும் ஸ்கூலுக்கு போறதா இருந்தா, இப்போ ஸ்கூல் ஸ்கூல் யூனிஃபார்ம், அப்புறம் சாக்ஸ், ஷூலாம் பாலிஷ் பண்ணி எல்லாத்தையும் ரெடியா சாயந்தரமே வச்சுட்டு, காலையில எழுந்து வரும்போது எல்லாம் ரெடியா அம்மா வச்சிருப்பாங்க. எப்படி அவங்களால பண்ண முடியுதுன்னு அப்படியே ஒரு ஒரு இதுவும் பார்த்து பார்த்து எல்லாமே பண்ணுவாங்க. எல்லாருக்கும்.
இது பெரிய ஆச்சரியமா இருக்கு மேம். ஏன்னா ஒரு சீஃப் மினிஸ்டரோட ஒய்ஃப் அவங்க நினைச்சா எத்தனை வேலைக்காரங்க வேணா வச்சு எப்படி வேணாலும் செய்ய சொல்லலாம் இல்ல. ஆனா வீட்டு வேலைகள் எல்லாமே அவங்களே பார்த்து பார்த்து செய்வாங்க. நிறைய பிரபலங்கள் கூட பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆமா. துணியெல்லாம் துவைப்பாங்க. அவங்களோட துணி ஷூரா அவங்க குளிக்கும்போதே அவங்க துவைச்சு அப்படிதான் இது பண்ணுவாங்க. எல்லாரோட துணியெல்லாம் சரியா துவைக்கிறாங்களான்னு போட்டு அதெல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் அவங்க வந்து வீட்ட வந்து she used to manage. அதனால தான் எம்ஜிஆரால அவருடைய வேலைய நல்லா நிம்மதியா பார்த்துக்க முடிஞ்சது. Because வேற எந்த ப்ராப்ளமும் அவருக்கு போய் சேராது. சேச்சாக்கு பார்த்து பார்த்து அவருக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்து பார்த்து எல்லாத்தையும் அவங்க வந்து அவருக்கு ஏதாவது இஷ்டம் இல்லன்னா அத பண்ணவே மாட்டாங்க. அவருக்கு இஷ்டம் இல்லையோன்னு நெனச்சிட்டு கூட திடீர்னு இப்போ எக்ஸாம்பிள்க்கு ஒரு வருஷப்பிறப்பு அன்னைக்கு காலையில அம்மா எல்லாருக்கும் எல்லாம் லைனா எல்லாரையும் குளிப்பாட்டி ட்ரெஸ் பண்ணி ஒரு சந்தனம் போட்டு விட்டுருந்தாங்க. என்ன மலையாளத்துக்கார பசங்க மாரி சந்தனம் அப்படின்னு சொன்னாருன்னு நெனைக்கிறேன். அப்ப உடனே எல்லாருக்கும் அத அழிச்சு விட்டுட்டாங்க. அந்த மாதிரி அவங்க வந்து அவருக்கு ஏதாவது பிடிக்கலன்னா அவங்க பண்ண மாட்டாங்க. பட் மத்தவங்க எல்லாருக்குமே அவங்களுக்கும் அவருக்கு என்ன பிடிக்கும்னா அதுக்கு என்ன வேணாலும் பண்ணி அத ரெடி பண்ணி அவங்க அவர சந்தோஷமா அவரோட ஹெல்த்துக்கு எல்லாத்துக்கும் அவங்க அப்படி கேர் பண்ணுவாங்க.
மேம், இப்ப நீங்க வந்து எம்ஜிஆர் அவர்களோடையும் நெருங்கி பழகியிருக்கீங்க, ஜானகி அம்மாவோடயும் இருந்திருக்கீங்க. ரெண்டு பேரை பத்தியும் ஒரு சின்ன ரேபிட் ஃபயர் ரவுண்டு.
ஓகே.
நீங்க வந்து கடகடன்ட்டு எம்ஜிஆர் இல்ல ஜானகி அம்மா, நீங்க கரெக்டா சூஸ் பண்ணணும். கோபம் யாருக்கு அதிகமா வரும்? எம்ஜிஆர், ஜானகி அம்மா?
எம்ஜிஆர்.
இரக்க குணம் யாருக்கு ரொம்ப அதிகம்?
2 பேருக்குமே ஆக்சுவலா.
<laughs>
அம்மாக்கும் நல்ல இரக்க குணம். ரொம்ப இரக்க குணம்.
ஸோ ஈக்குவலான்னு சொல்றீங்க.
ஈக்குவலா.
ஓகே. யார்கிட்ட நீங்க திட்டும் அடியும் அதிகமா வாங்கியிருக்கீங்க?
2 பேர்கிட்டயுமே.
ரெண்டு பேர்கிட்டயும் வாங்கியிருக்கீங்களா? ஏதாவது சம்பவம் பகிர்ந்துக்க முடியுமா?
மோஸ்ட்லி அம்மா வந்து அடிக்க மாட்டாங்க. ஆனா மிரட்டுவாங்க. ஐ மீன் அவங்களோட கோவமா பார்த்தாலே எல்லாரும் பயந்துருவோம்.
மிரட்டுவாங்க.
பட் எம்ஜிஆர் அவங்களுக்கு வந்து கோவம் வந்தா ரொம்ப கோவம் வரும். டீச்சர் வந்திருந்தாங்க அக்காக்கு.
ஓகே.
அப்போ ஒரு டீச்சர் வந்து சொல்லிக் குடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களே என்ன தூக்கி டேபிள் மேல உட்கார வச்சாங்க.
ஆ.
ஸோ டீச்சர் கீழ உட்காந்துருக்காங்க. நான் மேல உட்காந்துருக்கேன். அந்த நேரத்தில அவர் உள்ள வந்தாரு.
ஓகே.
வந்துட்டு நான் டீச்சரோட மேல உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி, அதே மாரி அடி. ஏதாவது இந்த மாரி கோவத்துல அடிச்சு, திட்டி ஏதாவது பண்ணிட்டா, அதுக்கப்புறம் நெறைய கொஞ்சி ஸ்வீட் எல்லாம் குடுத்து, சாக்லேட்லாம் குடுத்து எல்லாம் வச்சிருப்பாங்க.
உடனே சமாதானப்படுத்திடுவாங்க. ஓகே.
ஃப்ரிட்ஜ்ல, மாடி ரூம்ல.
ஆ.
ஸோ அது குடுப்பாங்க.
சோ அடி வாங்குனது உங்க சேச்சா கிட்ட தான்.
ஆமா.
ஓகே. 2 பேர்ல யாரு ரொம்ப உணர்ச்சி வசப்படுவாங்க? எமோஷனலா இருக்கிறது யாரு அதிகமா?
எமோஷனல்னு தெரியல. அம்மா அவ்ளோ எமோஷனல் ஆமாட்டாங்கன்னு நெனைக்கிறேன்.
ஓ! ரொம்ப strong personality அவங்க.
She is a very strong person. Yeah!
ஓ! உங்க சேச்சா?
சேச்சாவும் ஸ்ட்ராங் தான்.
உடனே மனசு இளகிடுவாரு. உடனே ஒரு குழந்தை மாதிரி ஆயிடுவாரு.
ஆமா, யாருக்காவது ஆமா.
அப்படிலாம் நான் நெறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
அதாவது யாருக்காவது கஷ்டம் அந்த மாரிலாம் சொன்னா, உடனே அவருக்கு அவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்றது அப்படின்னு பார்த்து பண்ணுவாரு.
ம்.
இம்மீடியட்லி ஹீல் அதாவது அந்த எம்பத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா?
அது அதிகமா இருக்கும். பட் எமோஷன்ஸ் 2 பேரும் அழகா பேலன்ஸ் பண்ணிடுவாங்க.
அது அதிகம். ஆமா.
ஓகே. இவங்க இன்னும் நெறைய நடிச்சிருக்கலாமே! அப்படின்னு 2 பேர்ல யார பார்த்து உங்களுக்கு தோணியிருக்கு?
சேச்சா தான்.
சேச்சா தானா? அச்சச்சோ! நான் இத எதிர்பார்க்கவே இல்ல உங்ககிட்ட இருந்து.
அம்மா. இல்ல. Because அம்மாவ எங்களுக்கெல்லாம் தெரியும்போது அம்மா நடிக்கல.
ஆனா அவங்க படங்கள்லாம் நீங்க பார்த்திருக்கீங்களா?
பார்த்துருக்கோம்.
ஜானகி அம்மாது?
ஆமாமா.
ஸ்ட்ரகிள் 2 பேர்ல யாருக்கு ரொம்ப அதிகமா இருந்ததுன்னு நெனைக்கிறீங்க?
அவருக்கும் இருந்ததுன்னு நெனைக்கிறேன். அம்மாக்கும் நெறைய ஸ்ட்ரகிள் இருந்தது.
ஓகே.
அவங்களோட லைஃப் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் நெறஞ்ச லைஃப் தான்.
சோ அம்மாக்கு தான் அதிகம்.
அம்மாக்கு. அம்மா.
ஓகே. 2 பேர்ல அதிகமா ஒருத்தருக்கு ஒருத்தர் யாரு விட்டு கொடுத்துப்பா?
அம்மா.
அம்மா. ஓகே.
ஷுவர்.
மேம், இப்ப இந்த ரேபிட் ஃபயர் ரவுண்ட்ல வந்து எம்ஜிஆர் அவர்கள் இன்னும் நெறைய நடிச்சிருந்தா மகிழ்ச்சியா இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா ஜானகி அம்மாவுடைய சினிமா கரியர் பார்த்தோம் அப்படின்னாக்கா, ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வந்து மேலிடத்துக்கு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 10 வருஷம் சின்ன சின்ன ரோல்லே பண்ணிட்டு, அதுலயும் முதல் படம் நடிக்கும்போது அது வந்து தீக்கு இரையாயிடுது.
ஓகே.
அப்படி இருந்து அவங்க வந்து ஒரு ஹீரோயின் லெவலுக்கு வந்து நல்லா நடிக்கும் பொழுது, அப்படியே அவங்களோட ஃபிலிம் கரியர் வந்து அப்ரப்ட்டா முடிஞ்சது. இத நினைச்சு நீங்க வருத்தப்பட்டுருக்கீங்களா? ஒரு எக்ஸ்ட்ரீம்லி டேலண்டட் பர்சனாலிட்டி.
பர்சன்.
அவங்க வந்து கரியரே அப்படியே போயிட்டு கம்ப்ளீட்டா ஃபேமிலி அப்படின்ட்டு ஒரு மேஜர் ஷிஃப்ட். ஸோ இந்த சைடு லைஃப் அவங்களுக்கு ரொம்ப வெளியில வரலன்ட்டு நீங்க வருத்தப்பட்டது உண்டா?
ஆமா. அவங்க ரொம்ப டேலண்டட். அவங்களுக்கு வந்து நெறைய லாங்குவேஜஸ் தெரியும். வெரி குட் ஆர்டிஸ்ட் அவங்க. She is a very good, I mean அவங்க ரொம்ப அழகா டான்ஸ் பண்ணுவாங்க. சின்னதுலேருந்து.
பல வகையான டான்ஸஸ் தெரியும்ல மேம் அவங்களுக்கு?
ஆமா. கரெக்ட். ஆமா.
ஓகே.
இப்ப ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு லாங்குவேஜ்ல பேசுவாங்க.
ம்.
ராஜீவ் காந்தி அவர்கிட்டலாம் ஏதாவது சொல்லணும்னு, சேச்சாவோட போகும்போது ஹிந்தியில பேசுவாங்க. அப்புறம் யாராவது அவங்கவங்க யார் வராங்களோ அவங்களுடைய லாங்குவேஜ்ல அம்மா பேசுவாங்க அவங்க கூட. அவங்களுக்கு பெங்காலிலாம் கூட தெரியும். தெலுங்கு அப்பப்போ நெறைய ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு இருக்காங்க. அவங்க அவங்க வந்தா தெலுங்குல தான் அவங்க கூட பேசிட்டு இருப்பாங்க. ஸோ மலையாளம், tamil, தெலுங்கு, மராட்டி, பெங்காலி, மராட்டி ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க.
அப்பா!
ஸோ அவங்க கிட்ட மராட்டியில பேசுவாங்க.
ம்.
அந்த மாதிரி அவங்களுக்கு அதெல்லாம் வந்து ரொம்ப கேஷுவலா அவங்க யூஸ் பண்ற லாங்குவேஜஸ் நெறைய.
கத்துக்கிட்டாங்க. ஓகே. அதே மாரி தற்காப்பு கலைகள் நெறைய தெரியும்ல? குதிரை ஏறுறது, வாள் சண்டை, சிலம்பாட்டம்.
ஆமா. அதெல்லாம் சினிமால அவங்களுக்கு பண்ணியிருக்காங்க.
ம். ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணியில பார்த்தா, ஒரு ஹீரோயின் கேரக்டரா பத்திரிகைகள்லாம் அப்பவே அவங்கள ரொம்ப புகழ்ந்து எழுதியிருக்காங்க.
ஆமா.
அவங்களுடைய முகவெட்டும், அவங்க வந்து ஒரு பெரிய ஸ்டாரா வரப்போறாங்க அப்படின்லாம் எழுதியிருந்தாங்க இல்லைங்களா?
ஆமா.
சோ எதனால அவங்க வந்து கரியர் இந்த அளவுக்கு விட்டு குடுத்துட்டாங்க?
Because சேச்சானா அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
Because she just loves him so much. எல்லாரையுமே she is very அவங்க என்ன சொல்றது? அன்போடைய மறு உருவம்னு சொல்லலாம் அம்மா. அதனால அந்த மாரி இருக்கிறவங்க சேச்சானா அவருக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் பண்ணுவாங்க. அவர் மேல கான்சன்ட்ரேட் பண்ண முடியாம அவங்களோட கெரியர பார்க்கக்கூடாது. அவர வந்து அவருடைய கேரியருக்கு அவங்களால முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் பண்ணணுங்கிறதுக்காக பின்னாடி இருந்து அவங்க என்னெல்லாம் ஹெல்ப் பண்ண முடியுமோ, அதாவது மத்த ப்ராப்ளம்ஸ் எதுவுமே அவருக்கு அவர் ஃபேஸ் பண்ற மாரி இல்லாம அவங்க பார்த்துக்கிட்டாங்க லைஃப்ல.
சோ அதனால அவங்க கரியர விட்டு குடுத்துட்டாங்க.
ஆமா, விட்டுட்டாங்க. அவங்க ஒண்ணும் அத பத்தி அவங்க ஃபீல் பண்ணவே இல்ல.
சோ நீங்க சொன்னீங்க சேச்சா மேல இருந்த அந்த லவ்க்காக அவங்க வந்து எல்லாமே விட்டு குடுப்பாங்க அப்படின்னு.
ஆமா.
ஆனா ஆரம்ப கட்டத்துல அவங்களோட காதல் வாழ்க்கை நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, இவங்கள விட சேச்சா தான் ரொம்ப அவங்க பின்னாடியே போன மாதிரி நம்ம, ஏன்னா அவரே அத ஒத்துன்னு இருக்காரு.
ஆமா. <chuckles> ஓகே.
ஜானகி அம்மா பார்க்காம இருக்க முடியல. அவங்களுக்கு கடிதம் எழுதுறது, அவங்க படத்த முதல்ல போய் பார்க்கறது. இப்ப படங்கள்ல பார்த்தோம் அப்படின்னாக்கா, எம்ஜிஆர் அப்படின்னா ஒரு கெத்தா இருப்பார். ஹீரோயின் பின்னாடி போற மாதிரி சீன்ஸ்லாம் நெறைய வராது.
ம். ஆமா.
ஆனா இது ஓப்பனா அவர் வந்து ஜானகி அம்மா ஒரு தடவ சோடா கேட்டாங்கன்ட்டு விழுந்தடிச்சு ஓடி போய் வாங்கிட்டு வந்து கொடுத்த சம்பவங்கள்லாம் வந்து அவரே கோட் பண்ணியிருக்காரு. இப்ப இவருக்கு வந்து ரொம்ப அதிகப்படியான காதல் ஜானகி அம்மா மேல இருந்திருக்கு இல்லைங்களா?
ஆமா.
சோ
ஏன்னா கடைசியில அம்மாக்கு ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ண வேண்டி வந்தது. அமெரிக்கால இருக்கும்போது, இவருக்கு உடம்பு சரியா இல்லாம அங்க போயிருக்கும்போது, அவர அம்மாவ கூட்டிட்டு போகும்போது அப்படி அழுதாரு. அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணி, ஐ மீன் எப்படி இருக்க போறோங்கிற மாதிரி, ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதாரு. அதனால அவருக்கும் அம்மா மேல ரொம்ப இஷ்டம்.
எவ்ளோ முக்கியத்துவம் குடுப்பாரு ஜானகி அம்மாக்கு?
ரொம்ப முக்கியத்துவம் தான் குடுப்பாங்க. அம்மாக்கு என்ன வேணுமோ அந்த மாரி அவர் பார்த்து எல்லாமே இது பண்ணுவாரு. அவங்களுக்கு என்ன வேணும், எங்கேயாவது போனாலும் அம்மாவ பத்தி அம்மாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து குடுப்பாரு. ஸோ ஒரு ஒரு வெட்டிங் ஆனிவர்சரிக்கும் ஏதாவது ஒரு நல்ல கிஃப்ட் குடுப்பாரு. அத செலிப்ரேட் பண்ணுவாங்க. செலிப்ரேட்னா
அந்த ஒரு டே வந்து ஜானகி அம்மாக்கான டேன்ற மாதிரி இருந்துருவாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நானு.
இல்ல ஃபோட்டோலாம் எடுப்பாங்க எல்லாரோடையும் சேர்ந்து. அம்மாக்கும் ஏதாவது ஒரு கிஃப்ட் குடுப்பாங்க. அந்த மாதிரி.
இப்போ குறிப்பா அவருக்கு வந்து குண்டடி பட்டிருக்கும் போதும் சரி, நோய்வாய்ப்பட்டு புரூக்ளின் மருத்துவமனைக்கு போயிருக்கும் போதும் சரி, சாவித்ரி மாதிரி கணவனோட உயிரை மீட்ட சாவித்ரி மாதிரி ஜானகி அம்மா இருந்தாங்கன்ட்டு நிறைய பிரபலங்கள் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த மருத்துவர்களே பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி சந்தர்ப்பங்களை ஜானகி அம்மா எப்படி கையாண்டாங்க?
அவங்க ரொம்ப எஃபிஷியன்ட்டா மேனேஜ் பண்ணுவாங்க. அதனால அவருக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்து இப்ப டிஸ்கஸ் யாராவது ஏதாவது வந்து சொல்லும்போது, அது எது பெட்டர் அப்படின்லாம் டிசிஷன் எடுக்கிறது. அப்புறம் யார் வந்தா அவருக்கு நல்லா இருக்கும் அப்படின்லாம் சொல்லி கம்ஃபர்டபுள் இருப்பாருன்னு பார்த்து, ப்ளஸ் அவருக்கு என்ன டயட் குடுக்கணுமோ அதெல்லாம் பார்த்து, அந்த மாரி ரொம்ப எஃபிஷியன்ட்டா அம்மாவால தான் அவர் வந்து நல்லா திரும்பி வந்தாருன்னு சொல்ல முடியும்.
கம்ஃபர்டபுளா இருப்பாரு.
She played a very big role.
Big role.
Yes.
இப்ப ஜானகி அம்மா பத்தி இன்னொரு ரேபிட் ரவுண்ட் நம்ம வைக்கலாம். இது எப்படின்னாக்கா, நம்ம ஜானகி அம்மாவுடைய வெர்சட்டாலிட்டி பத்தி பேசிட்டு இருந்தோம் இல்லையா?
ஆமா.
பன்முகத்தன்மை. அதுல உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சது அப்படின்னு நான் ஆப்ஷன்ஸ் கொடுப்பேன். நீங்க அதுல ஒண்ணு பிக் பண்ணிட்டே போகணும்.
சரி.
அவங்களுடைய நடிப்பு, டான்ஸ்.
டான்ஸ்.
டான்ஸ் தான் அதிகம். டான்ஸ், தற்காப்பு கலை, சிலம்பம், குதிரையேற்றம், கத்தி சண்டை.
டான்ஸ்.
டான்ஸ். டான்ஸா இல்ல அவங்க சமையலா?
சமையல்.
சமையல். ஓகே. என்ன ரொம்ப நல்லா சமைப்பாங்க?
எல்லாமே சமைப்பாங்க.
எல்லாமே. அவங்க கருவாட்டு குழம்பு, ஆப்பம் இதெல்லாம் பயங்கர ஸ்பெஷலிஸ்ட்ன்னு சொல்லுவாங்க.
இல்ல. ஐ மீன் அதுவும் பண்ணுவாங்க. நல்ல வெஜிடபிள் புலாவ் அதெல்லாம் நல்லா பண்ணுவாங்க.
நல்லா பண்ணுவாங்க.
ஆமா.
ஓகே. சமையலா அவங்க வந்து காது கேளாதோர் மற்றும் வாய் பேச முடியாதோருக்காக அவங்க எடுத்துக்கிட்ட அந்த சேவை மனப்பான்மை.
சேவை மனப்பான்மை.
2 சேவை மனப்பான்மை. சேவை மனப்பான்மையா இல்ல தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்காகவும் விட்டு கொடுக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு அதிகமா இருக்கே, அதுவா?
விட்டு குடுக்கணுங்கிற எண்ணம்.
எண்ணம். அதுதான் கடைசியா வந்து நினைச்சு.
ஆமா. Sure.
Okay. Super ma'am. Super.
அவங்க இறந்தப்புறம் அவங்கள அப்படியே கீழ தூக்கிட்டு வந்துட்டாங்க மாடியிலேருந்து. கீழ தான் அம்மா அப்படியே படுத்திருந்தாங்க. அம்மாக்கு தெரியாது.
ஜெயலலிதா அம்மா பத்தி எதுவுமே அவங்க நான் இப்ப பேச விரும்பல அப்படின்னு அந்த கேள்விகளை தவிர்க்கிறது. நாகரீக அரசியல் அப்படின்றது ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க.
ஆமா, ஆமா.
அது உங்களுக்கு ஏதாவது நீங்க அந்த சமயங்கள்ல
ஏன்னா அவங்களுடைய இயல்பே அந்த மாரி தான். அம்மா வந்து யாரோடையும் போய் புதுசாக எலெக்ஷன் வந்தது ஜஸ்ட் பிஃபோர் she tight. அந்த நேரத்தில் கலைஞர் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆனார். இப்போ அவர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அம்மாவை வந்து பார்க்கறதுக்கு சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி நான் சரி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 4 மணிக்கா நான் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால அம்மா வந்து அந்த டீட்டெயில்ஸ்லாம் ஒழுங்காக ஒரு ஃபைலில் போட்டு ரெடியாகவே வரும்போது நம்ம கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மத்தியானம் எல்லாரையும் சாப்பிட கூப்பிட்டுருந்தாங்க. அவங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. எல்லாரையும் சாப்பாடு கொடுத்துட்டு எல்லாரும் இருந்தாங்க அங்கேயே, அப்படியே இருந்து போயிட்டாங்க.